விஜய் அவர்களுடைய வருகை தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற போகுது அல்ல. அதிமுக உருப்படணும்னா இந்த வேலையை செய்யணும். எல்லாரும் ஒன்னா merge ஆகணும். அம்மா சொன்னாங்க இல்லையா, மோடியா இந்த லேடியான்னு, நான் என் உயிர் உள்ள வரைக்கும் ஜெயிக்க மாட்டேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. உண்மையிலேயே தமிழ்நாட்டிற்கு ஒரு சோக செய்தி தான். ஏடிஎம்கே முழுமையா அழிஞ்சு போய்விட்டதா? அதிமுகவுடைய நிலை இன்னும் இன்னும் குறையும். விஜய் வந்தாருன்னா எடப்பாடி என்ன நினைக்காருன்னா, நான் ஒரு எம்ஜிஆர், நான் ஒரு ஜெயலலிதா. பிஜேபியை பொறுத்தவரை சசிகலா மேடம் வருவதை அவங்க விரும்பல. அதிமுக எப்பவும் சாதி கட்சி கிடையாது. எடப்பாடியும் ஜெயக்குமாரும் உதயகுமாரும் சி வி சண்முகமும் மைக்கை போட்டு உளறிக்கிட்டு இருந்தா கட்சி காணாம போயிடும். இப்போ அதிமுகங்கிறது எவ்வளோ பெரிய கட்சின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த எலெக்ஷன்ல அவங்களுடைய ரோல் என்ன? ஏடிஎம்கே முழுமையாக அழிஞ்சு போய்விட்டதா? பல குரல்கள் இருக்கு. ஆனால் செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார், முனுசாமி, உதயகுமார்லாம் சொல்கிறாங்க, ஆ ஏடிஎம்கே பெருசாக வளர்ந்துருக்கப்பா, போன தடவை பதினெட்டு சதவீதம் தான் வாங்கிச்சு, இப்போ நாங்கள் இருபது சதவீதம் வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இவ்வளோ பெரிய கட்சி. செல்வி ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அவங்க ஓட்டு வாங்கினாங்க. எப்பவுமே நாற்பது சதவீதத்தில் தான் இருக்கும். ஏன் இதே எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தொம்போது இடத்தை திமுக கூட்டணி பிடிச்சது. இவங்க எழுபத்தஞ்சு பிடிச்சாலும் கூட அந்த வாக்குடைய எண்ணிக்கை இருக்கு பாருங்க, அந்த சதவீதம் ஒன்றரை சதவீதம் தான் இருந்துச்சு. அப்போ தமிழ்நாட்டில் எப்பவுமே தெரிஞ்சுக்கிடுங்க, தமிழ்நாட்டில் முதல் வாக்குல இருக்கிறது அதிமுக தான். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணில் மாயத்தேவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நடந்த எலெக்ஷன், நைன்டீன் எயிட்டி எண்பத்தி நாலு எம்ஜிஆர் புரூக்ளினில் இருக்கும்போது எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி அவர் மரணிக்கிறார். அதுக்கப்புறம் ஜாஜேன்னு பிரியுது. தொண்ணூற்றி ஒன்றில் ராஜீவ் அசாசினேஷன், தொண்ணூற்றி ஆறில் செல்வி ஜெயலலிதா அம்மா மீது பல குறைபாடு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் மீண்டும் அவங்க வர்றாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் மறுபடியும் திமுக, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மறுபடியும் ஜெயலலிதா அம்மா, ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அவங்க, ரெண்டாயிரத்தி பதினாறில் அவங்க இறந்து போகிறாங்க. இவ்வளவு வரலாறுலையும் அதிமுக தான் தமிழ்நாட்டை அதிகமாக ஆண்டிருக்கு. அந்த கட்சிக்கு நிறைய பெண்கள், சிறுபான்மையினர்கள் எல்லாருமே வாக்களிப்பாங்க. தலித் மக்களுடைய வாக்கெல்லாம் நிறைய கிடைக்கும். ஏன்னு கேட்டால் அந்த கட்சி டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம், அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு அப்புறம் கட்சி இன்னைக்கு இந்த லெவலுக்கு வந்திருக்கிற காரணம் அவர்களின் ஒரு ஒற்றுமை இல்லாத காரணம், வலுவற்ற தன்மை. இவங்க இருந்தா கட்சி நமக்கு உருப்படாது அப்படின்னு சொல்லிட்டு டெல்லியில் உள்ள பிஜேபிக்காரங்க செஞ்ச பெரிய சதியில இன்னைக்கு அந்த கட்சி தேங்காய் உடைத்த தேங்காய் போன்று சிதறண்டு போயிட்டு.
இது உண்மையிலே தமிழ்நாட்டிற்கு ஒரு சோக செய்தி தான். ஏன்னு கேட்டால் பெரியார் மண், திராவிடியன் கல்ச்சர், திராவிட இயக்கம் மண் அப்படியெல்லாம் பேசுகிறோம். அப்படி பேசுறதுக்கு ஒரு இந்துத்துவா கட்சி தமிழ்நாட்டில் கால் ஊண்டிடக்கூடாது அப்படிங்கிறது யாருக்கு கவலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான திராவிடிய நான் அறிவுசார் தளத்தில் பெரிய கவலை இருக்கிறது. இதில் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல முடியும். ஏன்னா அந்த இருபத்தி ஆறு சதவீத திமுகவும் இருபத்தோரு சதவீத பிஜே அண்ணா திமுகவும் பதினோரு சதவீத பாஜகவும் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் எந்த ஒரு கூட்டணியிலும் சேராம எட்டு சதவீதம் எடுத்திருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியை நாம பாராட்டாம இருக்கவே முடியாது. அவங்க எந்த கட்சியும் சேரலை. காளியம்மா பழனியம்மான்னு பாவப்பட்ட சாதாரண மக்கள்லாம் நின்று அவங்க எட்டு சதவீதம் வாங்குறது இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க செய்திருக்கிறதுங்க. அவங்களுடைய பார்வைகளை பாருங்க. எந்த கூட்டணியும் இல்லை, எந்த சக்தியும் இல்லை, எந்த பெரிய பணபலமும் இல்லை. ஆனால் எட்டு சதவீதம் இளைஞர்கள் போன்றவர்கள்லாம் அவங்க வந்து ஒரு எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் இப்போ சொல்கிறேன், ஜிஎல்வி மீடியா மூலம் ஒரு பெரும் மாறுதல் வரப்போகிறது. உங்களுக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்கும். அது நடிகர் யார், விஜய் அவர்களுடைய வருகை தமிழ்நாட்டு அரசியலை மாற்ற போகுது. எப்படி மாற்ற போகுதுன்னா, குறைஞ்சபட்சம் பத்து சதவீத வாக்கு குறிச்சு வச்சுடுங்க. யாருக்கு? நடிகர் விஜய்க்கு எத்தனை சதவீதம்? குறைந்தபட்சம் பத்து சதவீதம் கண்டிப்பாக கிடைக்கும். நாம் தமிழர் எட்டு சதவீதம். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், பிஜேபி அடுத்த சட்டமன்றத்தில் அந்த பதினொன்று அப்படி குறைஞ்சி நாலு அஞ்சு ஆயிரும். அதான் அது அதெல்லாம் எனக்கு தெரியும் எப்படின்ட்டு. திமுக இப்போ இருக்கிற கூட்டணி கட்சிகளோடு இருக்கும். அண்ணா திமுகவுடைய நிலை இன்னும் இன்னும் குறையும். விஜய் வந்தாருன்னா அவருக்கு இந்த ஏடிஎம்கேலேருந்து சில சதவீத வாக்குகள் ஓட்டுகள் போகலாம். அதே மாதிரி எல்லா கட்சியிலேருந்தும் போகும். நாம பார்க்கிறோம், அன்னைக்கே பார்த்தேன், இளைஞர்கள் சின்ன வயசு பையன்லாம் விஜயனுடைய ஃபேனாக இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய இளைஞர்கள் வாக்களிப்பார்கள், எல்லா சமூகத்திலேருந்து வாக்களிப்பார்கள். இது தமிழ்நாட்டுடைய அரசியலை மாற்றும். இதுக்கு ஒரு உதாரணம், ரெண்டாயிரத்தி ஆறில் விஜயகாந்த் அவர்கள் ஆட்சிக்கு வரும்போது பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. எட்டு சதவீத வாக்களை பெற்றாங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்து போக முன்னாடி ரெண்டாயிரம் பத்து புள்ளி இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் இறந்துட்டார். இன்னைக்கு அந்த கட்சி உருக்குலைந்து ஒரு சதவீதமோ ஒன்றரை சதவீதமோ ஆயிட்டு. அவருடைய பையன் விஜய் பிரபாகர் கூட இன்னைக்கு அந்த அப்பாவுடைய பேரில் தான் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டில் தோத்திருக்கிறார். அது பெருமைப்படக்கூடிய ஒரு விவகாரம் தான். அங்கு நாயுடு சமூக மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட அந்த அப்பாவுடைய அந்த சொல், அந்த சாய்க்கு தான் பிரபு அவர் விஜய் பிரபாகருடைய இந்த ஆயிரத்தி ஐநூறு. அதில் அந்த அம்மா பிரேமலதா அம்மா குறை சொல்கிறாங்க, எங்களுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கோம்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கடுமையான போட்டியில் மாணிக் தாக்கூர் ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு கூட வாங்கியிருக்காரு. இதுதான் உண்மை. வேற மற்றபடி எந்த மோசடியும் நடக்காது, நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை. பதினேழு சி ஃபார்மை கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு பூத்துக்கும் எவ்வளோ நடந்திருக்குன்னு செக் பண்ணி தான் போடுறாங்க. இது ஒரு பக்கம் வச்சிருவோம். இப்போ ஏடிஎம்கே பற்றி நான் பேசும்போது பழனிசாமியுடைய ஒரு தவறான எண்ணம், தவறான போக்கு அந்த கட்சி இன்னும் கீழே போகும். எப்படின்னு சொல்றேன்னா, பழனிசாமி தன்னை எம்ஜிஆருக்கு சமமாக, ஜெயலலிதாவுக்கு சமமாக அவர் எண்ணுகிறார். இது ஒரு மாய பிம்பம். That is there is kind of illusion. அது சாத்தியமல்ல. சிலருக்குத்தான் சில முக இது கிடைக்கும். அந்த இடத்துல மோடி, இப்போ நீங்கள் நான் சொல்கிறேனே, பிஜேபியா மோடியான்னு பார்த்தா மோடி தான். மோடி த கரிஸ்மா பர்சனாலிட்டி. மோடிக்கு கிடைச்ச வாக்கு தான். மோடிக்கு சமமான தலைவர் இல்லை. அந்த இடத்துல போய் யாரையாவது கொண்டு வச்ச முடியுமா? முடியாது. மோடி தான் மாஸ்டர் மைண்டு, மோடி தான் அங்கே உள்ள வசீகர தன்னை தலைவர். மோடிக்கு தான் ஓட்டு விழுந்தது. அதே மாதிரி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு தான் ஓட்டு, கலைஞர் கருணாநிதிக்கு தான் ஓட்டு. இதெல்லாம் புரியாம எடப்பாடி என்ன நினைக்காருன்னா, நான் ஒரு எம்ஜிஆர், நான் ஒரு ஜெயலலிதா, இந்த மாயம் வரக்கூடாது. முதல்ல ஒரு தலைவனுக்கு எவ்வளோ நாள் தான் நாங்கள் டைம் கொடுக்கறது? ஒரு நாள் கொடுக்கலாம், ஒரு முறை கொடுக்கலாம், இரண்டு முறை கொடுக்கலாம், மூன்று முறை கொடுக்கலாம், ஐந்து முறை கொடுக்கலாம், ஏழு முறை கொடுக்கலாம், பத்து முறை. பத்து முறையும் தோத்து போச்சியா அதிமுக? எப்படின்னு கேட்டீங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா இறந்துடுறாங்க, செல்வி ஜெயலலிதா இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கட்சி அப்படியே போகுது. அதுக்கப்புறம் நடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நகராட்சி, பேரூராட்சி, உள்ளாட்சி, ஊராட்சி, மாநகராட்சி, இது ரெண்டு மூணு கட்டமாக நடந்துச்சு. அவ்வளோத்துலேயும் தோல்வி. முடிஞ்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பெரிய தோல்வி தமிழ்நாட்டில். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் தோல்வி. அதற்கு பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்பொழுது நடந்த தோல்வி. இதற்கு இடையில நடந்த இடைத்தேர்தல்கள், நான்குக்கு மேற்பட்ட இடைத்தேர்தல்களில் தோல்வி, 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 தோல்வி. அதே சமயம் வாக்கு சதவீதம் முப்பத்தொம்போது நாற்பது சதவீதம் கழுதை தேர்ந்து கட்டரும்பாகி குறைஞ்சி போச்சு. இப்போ மறுபடி நீங்கள் எப்போ ஜெயிக்க போறீங்க? இல்லை, அது அவர் உணரணும். கட்சியை காலி பண்ணிடக்கூடாது. ரொம்ப கவனம். கூட இருக்கிறவங்க முனுசாமிக்கும் ஜெயக்குமாருக்கும் உதயகுமாருக்கும் சி வி சண்முகத்துக்கும் என்ன வசீகரத்தன்மை இருக்குது தோழர்களே? சிந்திக்க மாட்டாங்க. ரொம்ப கஷ்டம். அவர் செய்ய வேண்டிய ஒரே வேலை இணைப்பு தான் அவங்க செய்யணும். சசிகலா மேடம் அவர்கள் ரொம்ப தயாராக இருக்கிறாங்க, என்னை அழைத்து கொள்ளுங்கள். அது ரொம்ப மோசமான ஒரு நன்றி கெட்ட தன்மையாக தான் நான் பார்க்குறேன். ஆயிரத்தெட்டு கருத்து வேறுபாடு இருந்தாலும் சிறைக்கு போகும்போது தம்பி நீங்கள் கட்சியை பார்த்துக்கிடுங்கன்னு கொடுத்தாங்க. இப்போ அவங்க வந்து கட்சியில் வந்து பெரிய எதுவும் கேட்கல. நீங்கள் ஒன்று அம்மா நான் ஏதாவது தெரியாமல் செஞ்சுட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி அந்த கட்சியை இணைத்தால் தமிழ்நாடு முழுவதும் எல்லோரும் இணையணும். இணைத்தால் இன்னைக்கு திமுக குறித்து வச்சுக்கிடுங்க சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆட்சி, இருபத்தி ஆறில் ஆட்சி கிடையாது. ஏன்னா திமுக வந்து ரொம்ப ஆக்சுவலி அடிப்படையில் ரொம்ப வாக்கு ரொம்ப குறைவான ஒரு கட்சி சார் அது. திமுக வாக்கு சதவீதம் ரொம்ப குறைஞ்ச கட்சி சார் அது. அண்ணா திமுக தான் எப்பவுமே கூட மூணு சதவீதம் நாலு சதவீதம் கூட இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. இப்போ இல்லை, ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலேருந்து அப்படிதான் இருக்கு. நாங்களே இப்போ அஞ்சு சதவீதம் வாக்கு ரெண்டு பேருக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும், ஏழு ச மூணு சதவீதம் இருக்கும், நாலு இயற்கையாக ரெண்டு பேருக்கு இடையில அஞ்சு சதவீதம் உண்டு. திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் திமுக எவ்வளோ இடம் போட்டுச்சு? இருபத்தி மூணு சதவீதம். எல்லாம் அடித்தாங்க. அன்னைக்கு ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு சதவீதம் பெற்றுச்சு. புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு? அப்போ என்றைக்குமே அதிமுக தான் பெரிய கட்சி. அந்த கட்சியை சுயநல அரசியலுக்கு கேவலப்படுத்தக்கூடிய மோசமான லெவல் இப்போ போயிட்டு, இதுதான் பிஜேபி நினைக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காவு கொடுக்கணும். பிஜேபியை பொறுத்தவரை sasikala மேடம் வருவதை அவங்க விரும்பலை. அதுதான் அந்த காலத்தில் நடந்துச்சு. ஏன் சசிகலாங்கிற ஒரு ஆளுமே வந்துட்டா கட்சி உருப்படும். நீங்க பாருங்களேன், நம்ம கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அல்ல தலைவர் அம்மா சசிகலா வராங்கன்னா அந்த கட்சிக்கு ஒரு பவர் இருக்குமா இருக்காதா? இருக்குது, சைக்காலஜிக்கலா இருக்கு. அவங்கள ஒரு சாதியிலலாம் அடையாளப்படுத்தக்கூடாது, தப்பு அது. ஏன்னா அதிமுக எப்பவும் சாதி கட்சி கிடையாது, ஏடிஎம்கே எப்பவும் மத கட்சி கிடையாது. அம்மையார் செல்வி ஜெயலலிதா அப்படிதான் அந்த கட்சியை வளர்த்தாங்க. அதுக்கான திமுகல உள்ளுக்குள்ள சாதியெல்லாம் இருந்துச்சு. வெளிப்படையா யாருமே திராவிட இயக்கங்கள் சாதியே மதத்தை முன்னிறுத்தினதே இல்லை. முக்குலத்தோர் இருந்தாங்க, முஸ்லீம்கள் இருந்தாங்க, கிறிஸ்தவர்கள் இருந்தாங்க, யாதவர்கள் இருந்தாங்க, அப்புறம் தலித் மக்கள் எல்லா சமூகமும் இருந்தாங்க, அருந்ததிகள் இருந்தாங்க, கவுண்டர்கள் கவுண்டர்கள் ஃபுல்லாக இருந்தாங்க, வன்னியர்கள்ல ஒரு செக்டோரியல் பீப்புள் இருந்தாங்க, நாயுடு இருந்தாங்க, முத்தரையர்கள் இருந்தாங்க. அப்படி ஒரு அற்புதமான கட்சி அதிமுக. அநியாயமா நாசமா போகுதுன்னு யார் அழுகுறாங்க? இந்த கட்சியினுடைய அடிப்படை தொண்டன் அழுகுறான். இது ஒரு ஃபைனல் சாய்ஸ். பழனிசாமி என்ன செய்யணும்? மனம் விட்டு எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. அவருடைய தலைவர்களை கூப்பிட்டு பேசணும். நான் அந்த பொசிஷனில் இருந்துக்கிறேன், நீங்கள் இந்த பொசிஷனில் இருங்க, நம்ம போச்சுன்னா இனி கட்ட முடியாது. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்பை அவங்க உருவாக்கவே முடியாது சார். சாய்ஸே கிடையாது சார். இது வரலாற்றில் அழகா பண்ணலாம். அதற்காக ஃபைனல் வாய்ப்பு. மறுபடியும் எடப்பாடியும் ஜெயக்குமாரும் உதயகுமாரும் சி வி சண்முகமும் முனுசாமியும் அப்புறம் யார் தங்கமணியும் வேலுமணியும் இப்போ மைக்கை போட்டு உளறிக்கிட்டு இருந்தா கட்சி காணாமல் போயிடும். இப்போ அவங்களுக்குள்ள சில குறைகள் வந்துருச்சு. நேற்று பேசின என்ன சொன்னார்? நாம சேர்ந்திருந்தா அண்ணாமலை கூட முப்பத்தஞ்சு சதவீதம்னு சொல்லிட்டார். யாரு? வேலுமணி. வேலுமணி என்ன செய்றாரு? கொஞ்சம் துண்டை போட்டு உடைக்கிறாரு. நான் அவர் மேலெல்லாம் நிறைய கேஸ் இருக்க, அதனால அவர் கொஞ்சம் துண்டை போட்டு வச்சிருக்காரு. ஆனா அது சரிங்குது தமிழிசை, அது அங்க புகைச்சல் ஆகி போச்சு அண்ணாமலைக்கு மேல. இப்போ வேலுமணி சொன்ன கருத்து அதிமுக கூட புகைச்சல். உடனே ஜெயக்குமார் என்ன சொல்றாரு? நோ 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 நோ, வேலுமணியுடைய கருத்து அவருடைய பர்சனல் கருத்தப்பா, இது கட்சியுடைய கருத்து இல்லைன்னு மறக்கோ. நம்ம தமிழிசை அதிமுக என்ன சொல்றாங்க? பிஜேபியில அது சரிதாங்கிறாங்க, அக்செப்ட் பண்றாங்க. ஆக இந்த மாதிரி சில விஷயம் இருக்கு பாருங்க. அப்போ எடப்பாடிக்கு எதிராக அவர் ஒரு சீரிய தலைவர் இல்லை செங்கோட்டை நினைக்கிறார். எடப்பாடி ஒரு சரியான தலைமை வெற்றி பெற முடியவில்லை வேலுமணி நினைக்கிறார். எடப்பாடி ஒரு சரியான தலைவர் இல்லை இல்லை கூப்பா கிருஷ்ணன் இங்க வந்தாலும் கூட எல்லாருமே நினைக்கிறாங்க. ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை அதை சொல்லக்கூடாது, மோசமான நிலைமை. அவர் வந்து பிஜேபியில் சேர்ந்துட்டு போகலாம். அவர் எதுக்கு தான் அங்கே இருக்காருன்னு தெரியல. மகிழ்ச்சி அடைகிறார்.
இந்தியாவிலே ஒரு லாயல் பர்சனாக இருக்கிற ஆள் யார் தெரியுமா? மோடிக்கு. அமித்ஷாலாம் கிடையாது சார், ஓபிஎஸ் தான். குறிச்சு வச்சுக்கோங்க. நான் பேசுகிறதெல்லாம் என்னுடைய சகோதரர்கள் பார்க்குறீங்க. நீங்கள் பொய்யா இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க, சார் நீங்கள் ரொம்ப தப்பாக பேசிட்டீங்க, பொய் சொல்கிறீங்க, நான் அதை வச்சு திருத்திக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அரசியலை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி அதிமுக இழந்து போச்சுன்னா கட்சி அழிந்து போயிடும். அது தமிழ்நாட்டுக்கு நல்லதல்ல. தமிழ்நாடு என்றைக்குமே செக்யூலர் ஒரு ஃபோர்ஸாக இருக்கணும். அனைத்து மக்களும் ஒன்றிணையக்கூடிய ஒரு கட்சியில் அதிமுகவுக்கு ஒரு ஃபைனல் வாய்ப்பு. இனி அந்த கட்சி எல்லாத்தையும் சேர்த்துச்சுன்னா கட்சி உருப்படும். குறிப்பாக sasikala அம்மையார் அவர் சேர்த்தே ஆகணும். ஏன்னா ஒரு வசீகரமான தலைவர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அவர்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் வேறு. இன்னைக்கு இந்தியாவில் எல்லா தலைவர்களின் மீதும் லட்சோப லட்சம் கோடி கணக்கான ஊழல்கள் இருக்கின்றது. மோடி மேலே இல்லையா? எல்லாரும் மேலே இருக்க தான் செய்யுது. பிஜேபி தலைவர்கள் மீது இல்லையா? ரஃபேல் ஊழல் நடக்கலையா? அவ்வளோ பேர் மேலே இருக்கு. அதெல்லாம் இலக்கு. அது சித்தரிக்கப்பட்ட ஒரு ஜோடனை. அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு போட்டு உள்ளதெல்லாங்க. அதில் சிக்கி கொண்டார்கள் அவர்கள். அதான் உண்மை. ஆனால் அது உண்மை அல்ல. திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு எவ்வளவோ கோடிக்கணக்கான ஊழல்கள், அவ்வளோ பேர். சாத்தூர் ராஞ்ச ராமச்சந்திரன்ல இருந்து இன்னைக்கு இருக்கிற செந்தில் பாலாஜியில இருந்து, பொன் ஒரு பொன்முடியில இருந்து, தங்கவேல் அவர் தங்க எல்லார் மேலேயுமே இருக்கு. ஆக டூ ஜி இன்ஸ்பெக்டர் ராசாவில இருந்து ஃபைனில். அப்போ அதல்ல, அதிமுக உருப்படணும்னா இந்த வேலையை செய்யணும். எல்லாரும் ஒன்றா மர்ஜ் ஆகணும். டிடிவி, திரு ஓபிஎஸ் இவங்கெல்லாம் வரணும். வந்துட்டு இவங்க என்ன அனைவருக்குமான party, the party for all, it is secular பேஸில் நிற்கணும். மறுபடியும் பிஜேபி கூட போய் சேர்ந்தா கட்சி காலியாயிரும். அதையும் சொல்லிடுறேன். அந்த கட்சி ஒரு இந்துத்துவ கட்சி, அது ஒரு சமூக கட்சி, ஒரு சாதி கட்சியாக மக்கள் பார்க்குறான். பிஜேபி அவங்க வாக்கில் அவங்க ஜெயிச்சுட்டு போறாங்க. நீங்க உங்க ஓட்டை கோர் பண்ணுங்க. அம்மா சொன்னாங்க இல்லையா, மோடியா இந்த லேடியான்னு, நான் என் உயிர் உள்ள வரைக்கும் ஜெயிக்க மாட்டேன்னு அந்த அம்மா சொன்னாங்க. அதை பின்பற்றி சொல்லுங்க, அம்மா சொன்னாங்கன்னு. உங்களுக்கு இந்த எட்டு பர்சன்டேஜ் போச்சு இல்லை, நான் சொல்றேன். இந்த எட்டு போச்சு இல்லைங்க, எட்டு பிளஸ் மூணு முப்ப அஞ்சு இப்போ பதினொன்னோ பன்னிரெண்டோ அல்லது எட்டு பிளஸ் மூணு பதினொன்னோ இல்லையா, அப்படி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வரும். இந்த வீடியோவை பார்த்தா ஏடிஎம்காரங்களுக்கு உண்மை தெரியும். நான் கரெக்டாக ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கேங்கிறது. தத்ரூபமான செய்திகளை சமூகம், கலை, கலாச்சாரம், அரசியல் எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறோம். மீண்டும் உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய செய்தி தர காத்திருக்கிறேன்.